அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசினியர்களுக்கு விரைவில் நீச்சம் பெறும் சுக்கிரனால் இருபத்தி ஒன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி முதல் எடுத்த காரியத்தை நினைத்தபடி செய்து முடித்து வெற்றி காணக்கூடிய சுக்கிர பெயர்ச்சி பலன்களாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில சிம்மராசினியர்களுக்கு சுக்கிர பகவான் தனது ஜென்ம ராசியிலிருந்து இரண்டாம் இடமான கன்னி ராசிக்கு பயிற்சியாகிறாரு. அங்கு ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் கேதுவோடு இணைந்து நீச்சம் பெறுகிறாருங்க. இதன் காரணமாக சிம்மராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குருவும் செவ்வாயும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. சிம்மத்தில் சூரியனும் புதனும் சஞ்சரிக்கிறாங்க. கன்னியில் கேதுவும் சுக்கிரனும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி சுக்கிர பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் நவகிரகங்கள்ல ஆடம்பர கிரகமாக விளங்கக்கூடியவர் சுக்கிர பகவான். இவர் ஒரு ராசியில் உச்சம் பெற்றால் அவர்களுக்கு அனைத்து விதமான செல்வங்களும் கிடைக்கும் என கூறப்படுது. மாதத்திற்கு ஒரு முறை தனது இடத்தை மாற்றக்கூடியவர் சுக்கிர பகவான். இவர் காதல், அழகு, ஆடம்பரம், செல்வாக்கு, செழிப்பு உள்ளிட்டவைகளுக்கு காரணமாக திகழ்ந்து வருகிறார். சுக்கிர பகவானுடைய இடமாற்றம் அனைத்து ராசிகளுக்குமே மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துங்க. இந்த நிலையில சுக்கிர பகவான் தற்போது தனது நீச்ச ராசியான கன்னி ராசியில் அங்கு ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் கேதுவோடு சஞ்சரிக்க இருக்காரு. இதன் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த குட்டி சுக்கிரன் குடும்பத்தை கெடுக்கும் என்பது ஒரு பழமொழி இருக்குங்க. அதாவது சிறு வயதில் சுக்கிர திசை நடந்தால் பாதிப்பு ஏற்படும் என்பதற்காகவே இந்த பழமொழி சொல்லி வைத்திருக்கிறார்கள். சுக்கிர திசை மொத்தம் இருபது வருடங்கள் நடைபெறும். சுக்கிர திசை வந்தாலே செல்வங்கள் கொளிக்கும் என்பது மக்களினிடையே பொதுவாக கருத்தாகவே இருக்குதுங்க. சுக்கிர திசையில் யாருக்கு கோடீஸ்வரம் தேடி வரும் என்று பார்க்கும்போது எதிர்பாராமல் அனைவருக்குமே கிடைக்குங்க. அசுரகுரு சுக்கிரன், அதே பதில் நவகிரகங்களின் சுக்கிரன் சுபகிரகங்க, காதல் நாயகன், கலத்திரக்காரகன், காதலுக்கும் ஆசைக்கும் சொந்தக்காரகன், இல்லற வாழ்க்கையில் சுகத்தையும் சந்தோஷத்தையும் தருபவர் சுக்கிரன்ங்க. சுக்கிரன் பிறந்த ஜாதகத்தில் வலிமையாக இருந்தால் சுக்கிர திசை காலத்தில் யோகங்கள் வரும், கோடி கோடியாக அள்ளி தருவார் சுக்கிரன் என்பது ஐதீகமாக இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் சனியினுடைய புத்திரனாக குளிகன் கலத்திரக்காரகரான சுக்கிரனுடன் ஆண் ஜாதகத்தில் சேர்ந்து இருந்தால் அவருக்கு அமையும் மனைவியால் குடும்பத்தில் பிரச்சனை வர அதிக வாய்ப்பு இருக்கு என்பதையே குட்டி சுக்கிரன் குடியை கெடுக்கும் என்ற ஜோதிட பழமொழி இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம சுக்கிரன் அஸ்வினி மகம் மூலம் நட்சத்திரங்களிலும் பரணி பூரம் பூராடம் நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கும் இள வயதிலேயே சுக்கிர திசை வருங்க. இளம் பருவத்தில் வரும் சுக்கிர திசை மற்றும் புக்திகள் ஒரு ஜாதகத்தாருக்கு காதல் அனுபவங்களை வலுவாக தருங்க. எங்கோ பிறந்து எங்கோ வளர்ந்து வரும் இருவரை திடீரென ஒருவருக்கொருவர் அறிமுகப்படுத்தி மனதில் காதல் மணியடி காதல் மணியடிக்க வைப்பாருங்க. இளம் வயது திருமணத்தையும் நடத்தி வைப்பாருங்க சுக்கிரன். ஒருவருக்கு சுக்கிர பலம் இருந்துச்சு அப்படின்னா ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் பலம் பெற்றிருந்தால் பண வரவுகளும் பஞ்சம் இருக்காதுங்க. கடன்கள் யாவும் நிவர்த்தியாகுங்க. பொதுவாக சுக்கிரன் கிரக சேர்க்கைகளின்றி தனித்து அமைவதே சிறப்புங்க. நட்பு கிரகங்களான புதன், சுக்கிரன், சனி போன்றவற்றின் வீட்டில் அமைந்தோ சேர்க்கையோ பெற்றோ இருந்தால் குடும்பத்தில் சுபிக்ஷம், திருமண சுபகாரியங்கள் கைகூடும் அமைப்பு இருக்குங்க. புத்திர பாக்கியம் உண்டாகக்கூடிய யோகம் இருக்குதுங்க. செல்வமும் செல்வாக்கு சேர்க்கை, வண்டி வாகனம், பூமி, மனை வாங்கும் யோகம், ஆடை ஆபரணங்கள் அமையும் வாய்ப்பு போன்ற யாவும் அமையும் என்பது ஐதீகம். ஒருவேளை ஜாதகத்தில் சுக்கிரன் பலம் இழந்து குழந்தை பருவத்தில் திசை நடைபெற்றால் அடிக்கடி உடல்நிலை பாதிப்பு, பெற்றோர்களுக்கு அனுகூலமற்ற நிலை உண்டாகும். இளமை பருவத்தில் நடைபெற்றால் ரகசிய உடல் நிலை பாதிப்பு, தேவையற்ற பழக்க வழக்கங்களால் ஆரோக்கிய பாதிப்பு, குடும்பத்தில் பொருளாதார இடையூறுகள் உண்டாகுங்க. மத்திய பருவத்தில் நடைபெற்றால் குடும்ப வாழ்வில் கருத்து வேறுபாடு, சுக வாழ்வு, சொகுசு வாழ்வு பாதிப்பு, பெண்களால் அவப்பெயர், வம்பு வழக்குகளை சந்திக்கும் சூழ்நிலை ஏற்படுங்க. முதுமை பருவத்தில் நடைபெற்றால் உடல் நிலையில் பாதிப்பு, பொருளாதார தடை, சர்க்கரை நோய், ரகசிய நோய்கள், குடும்பத்தில் நிம்மதியற்ற நிலை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதே போல நீச்சபங்க ராஜ யோகத்தையும் சுக்கிர பகவான் தர வல்லவருங்க. அதாவது பிறந்த ஜாதகத்தில் சுக்கிரன் நீச்சம் பெறுவதும் நல்லதில்லைங்க. நீச்சம் பெற்றாலும் உடன் புதன் சேர்க்கையுடன் இருந்தால் நீச்சபங்க ராஜயோகம் உண்டாகி ஓரளவு சாதகமான பலனை தருவாருங்க. சுக்கிரன் செவ்வாய்க்கு கேந்திரஸ்தானத்தில் அமைந்திருந்தால் பிருகு மங்கள யோகம் என்று சொல்லக்கூடிய ஒரு சிறந்த யோகம் உண்டாவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அது போலவே சுக்கிரன் உச்சம் பெறும் கேந்திரஸ்தானங்களில் அமைந்தால் மாளவியா யோகம் ஏற்படுங்க. இத்திசை காலங்களில் இந்த யோகங்கள் வாழ்வில் எதிர்பாராத வகையில் முன்னேற்றங்களை ஏற்படுத்தும் எனவும் கூறப்படுது. அது மட்டுமில்லாம சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சுக்கிர பெயர்ச்சி நிகழக்கூடிய இத்தருணங்கள் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான கன்னி ராசியில் கேதுவோடு இணைந்து நீச்சம் பெறுகிறாருங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் உங்களுடைய ஜென்ம ராசி சஞ்சரிக்கிறாரு. தன்னுடைய ராசியில் ஆட்சி பலத்தோடு நுழைவது மிகவும் சிறப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால சிம்ம ராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் பலம் பெறுவதால் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் சூரியனை கண்ட பனி போல் விலகுங்க. செவ்வாயும் பலம் பெற்று இருக்கிறாருங்க. இதனால் எடுத்த காரியம் கை கொடுங்க. சகோதர வகையில் பல நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. தனவரவு நன்றாக இருக்குங்க. உறவினர்கள் உங்களுக்கு உதவிகரமாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான கன்னிராசியில் சஞ்சரிப்பதால மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு மூன்று பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் நீச்சம் பெறுவதால தொழில் போட்டி அதிகரிக்குங்க. துணிவும் தன்னம்பிக்கையும் தேவைப்படுங்க. தேவைப்படக்கூடிய ஒரு நேரமா அமைஞ்சிருக்குதுங்க. எந்த காரியத்திலும் உடனடியாக முடிவெடுக்காமல் மறுபடியும் மறுசீலனை செய்வது மிக மிக நல்லது. நடக்கும் தொழில் சிறு மாற்றங்கள் செய்வது பற்றியோ கூட்டாளிகளை இணைந்து கொள்வது பற்றியோ ஆலோசனை செய்வீங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்கள் விருப்ப ஓய்வில் வெறி வரலாமா என்று சிந்திப்பீங்க. கூடுமான வரைக்கும் இது மாதிரியான யோசனைகளை சற்று பொறுமையாக நிதானமாக யோசித்து எடுப்பது மிக மிக நல்லதுங்க. ஒரு சிலர் விலை உயர்ந்த பொருட்களை வாங்க விற்க முற்படுவீங்க. அவற்றில் உங்களுக்கு சாதகமான ஒரு வாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது சூரியன் பலம் பெற்று இருந்தாலும் கோச்சார ரீதியாக அது ஜென்ம ராசி என்பதால் சில இடர்பாடுகளும் ஏற்படும் என்பதை மறுத்துவிட வேண்டாங்க. குறிப்பாக தந்தை மகன் உறவுகள் சற்று இறுக்கமாக இருக்குங்க. கவனமாக கையாள்வது மிக மிக நல்லது. இரண்டாம் இடத்தில் கேதுவும் அஷ்டமத்தில் ராகுவும் இருப்பதால் உடல் நலனில் அதிக கவனமும் எச்சரிக்கையும் தேவைங்க. அலைச்சல்களை குறைத்து கொள்வது நல்லது. தேவையில்லாமல் உங்களுடைய சொந்த விஷயங்களை யாரிடமும் எதற்காகவும் கூற வேண்டாங்க. நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்தது. சிம்மராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வெள்ளிக்கிழமைகள்ல நவகிரகங்கள்ல இருக்கும் சுக்கிர பகவானை வழிபடுவது மிக மிக நல்லதுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது.